யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 94வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்ளுகின்றோம். கடந்த காலங்களில் நீங்கள் எமக்கு வழங்கிய ஆதரவிற்கும் ஒத்துழைப்பிற்கும் நன்றி கூறுகின்றோம். நீங்கள் எமக்கு வழங்குகின்ற ஆதரவு எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியினுடைய நிகழ்வுகளை சிறப்பாக முன்னெடுக்க பக்கபலமாக இருக்கும். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. முதல் 10 கேள்விகளும் எமது தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்தும், தொடர்ந்து வருகின்ற 2 கேள்விகள் நீங்கள் விடைகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கேள்விகளாக அமைகின்றது. எனவே எமது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை தவறாமல் பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப முடியும். முதலில் கடந்த வினாவிடை 92ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 28.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுனாமி ஆழிப்பேரலையின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 20ஆம் ஆண்டு. 20ஆம் ஆண்டு. இரண்டாவது கேள்வி, 28.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் பெற்றுக்கொண்ட விருதின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நாடக கீர்த்தி விருது. நாடக கீர்த்தி விருது. மூன்றாவது கேள்வி, 28.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைநதி ஊடக மையத்தின் ஒளிவிழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். நான்காவது கேள்வி, 28.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் ஆயரை சந்தித்த இலங்கை இராணுவப்படை கட்டளை தளபதி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை major general Manatha Jahampath. Major general Manatha Jahampath.
ஐந்தாவது கேள்வி, 28.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா நிகழ்வில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 100 பேர். 100 பேர். ஆறாவது கேள்வி, 28.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மாணவ போலீஸ் படையணியில் இருந்து வெளிநாட்டு பயணத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை செல்வன் கயான் ஜசின். செல்வன் கயான் ஜசின். ஆறாவது கேள்வி, 28.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா நிகழ்வில் எத்தனை நோயாளர்களுக்கு அன்பளிப்பு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 400 நோயாளர்களுக்கு. 400 நோயாளர்களுக்கு. எட்டாவது கேள்வி, 28.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடமராட்சி கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் நடத்தப்பட்ட உதைபந்தாட்ட போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை யங் ஃபைட்டர்ஸ் அணி. யங் ஃபைட்டர்ஸ் அணி. ஒன்பதாவது கேள்வி, 28.12.2024 திருமறை கலாமன்றத்தால் நடத்தப்பட்ட ஒளிவிழா நிகழ்வு யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை திரு தைரியநாதன் JUSTIN எலூட். திரு தைரியநாதன் JUSTIN எலூட். பத்தாவது கேள்வி, 28.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரி அருட் சகோதரர்கள் எத்தனை பேர் ஆயர் உடனான சந்திப்பில் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 25 அருட்சகோதரர்கள். 25 அருட்சகோதரர்கள். 11வது கேள்வி, தை மாதம் 1ஆம் திகதி அனைத்துலக ரீதியாக அனுஷ்டிக்கப்படும் நாள் எது? இதற்குரிய சரியான விடை உலக சமாதான தினம். உலக சமாதான தினம். 12வது கேள்வி, கிறிஸ்மஸ் தாத்தாவை அறிமுகப்படுத்திய புனிதர் யார்? இதற்குரிய சரியான விடை புனித நிக்கோலஸ். புனித நிக்கோலஸ். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகள் உங்களுக்கு அறிய தரப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஜொயிலின், யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஜொயிலின், யாழ் புனித மரியன்னை பேராலயம். எஸ் டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். எஸ் டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம்.
இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 94ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அரச படைகளால் படுகொலை செய்யப்பட்ட அருட்தந்தை மேரி பெஸ்டியன் அவர்களின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூரப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருப்பீடத்துறையின் தலைவராக நியமிக்கப்பட்ட முதல் பெண் துறவி யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி மேற்கொள்ளப்பட்ட கையெழுத்து போராட்டம் யாரால் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மானிப்பாய் புனித அன்னாள் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட அமரர் மேரி பெஸ்டியன் அவர்களின் 40வது ஆண்டு நினைவு தினம் யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஜூபிலி கதவு திறக்கப்பட்ட இரு வாரத்தில் VATICAN புனித கதவு வழியாக எத்தனை பேர் நுழைந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் இறைபதமடைந்த ஆசியாவின் முன்னணி இறையியலாளரான அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய இளைஞர் சம்மேளனத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான தலைமைத்துவ பயிற்சி எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் MANNAR இல் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட திருத்தொண்டர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட ஆணைக்குழுக்களின் கூட்டம் யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் எமது மறைமாவட்ட ஆயரை சந்தித்த கனடா பாராளுமன்ற உறுப்பினர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? 11வது கேள்வி, ஜூபிலி ஆண்டின் அடையாளமாக பங்குகள் எங்கும் எடுத்துச் செல்லப்படும் பொருள் என்ன?
12வது கேள்வி, கிறிஸ்து எத்தனையாவது வயதில் திருமுழுக்கு பெற்றார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை வருகின்ற புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 074 1626719, 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.